டெல்லியில் நிகழ்ந்த அவல நிகழ்ச்சி பயிரளாகும் எனக்கு நீ பேசுறது புரியல ரோஸ் எங்களிடம் சிறந்த முறையில் மிக்சிகளை செய்து தரப்படும் வாடிக்கையாளர்களின் தரமான விலையில் மிக்சிகளை விற்கப்படும் எங்களிடம் ஆர்டர்களின் பேரில் மிக்சி செய்யப்படும் எங்களை தொடர்பு கொள்ள நீங்கள் விரும்பினால் வீடியோவில் தெரியும் என்னை தொடர்பு கொள்ளவும் நன்றி இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யும் அன்பு உள்ளங்களுக்கு என் நெஞ்சாத வணக்கங்கள் டெல்லியில் நிகழ்ந்த அவல நிகழ்ச்சி வெக்கி தலை முனிந்த மோடி அவர்கள் வைரல் ஆகும் வீடியோ ஸோ என்ன நடந்துச்சுன்னு டீட்டெயிலாக பார்க்கலாம் வாருங்கள் அதாவது முதலில் சரிங்களா முதலில் நீங்க வந்து இப்போ டெல்லியில் நடந்த ஒரு நிகழ்வை வந்து பார்க்க போறீர்கள் முதலில் பார்த்து வாருங்கள் Yeah भवानी जय चै शिवाजी जय शिवाजी जय शिवाजी छत्रपति संभाजी महाराज की छत्रपति संभाजी महाराज की चे... भाई भाई माननीय सम्माननीय पूजनीय इस देश के अगर कोई मालिक है ना इस देश के मालिक और इस देश के बाप ये हैं भगवान हमारी साल है अगर हमारे ने इसके लिए अपनी जान दी है तो इस धर्म को रक्षा करना हमारा कर्तव्य है और इसके लिए जान दे भी सकते हैं जान ले है भी सकते है। हैं आज आज से अकबर रोड का नाम छत्तीस शिवाजी मार्ग हो गया है और सरकार से कहना चाहते हैं कि आप राष्ट्रवादियों की सरकार है हिंदुत्व की सरकार है इस रोड का नाम जल्द ऐसी जल्द चेंज जय चौदह हम कोई जेज विरोधी नहीं है ना हम ऐसा तो कोई काम कर रहे हैं हम सिर्फ जो हमारे धर्म के लिए जो हमारे पूर्वजों के साथ में किस तरीके से छावा मूवी में देख के आप सभी ने देखा होगा भारतीय जनता ने कि किस तरीके से छत्रपति संभाजी महाराज के नखून निकाल लिए गए उनकी आंखों में गरम गरम सरिया डाल दी गई इतनी बेदर्दी इतनी बेरहमी तरीके से उन्हें मौत दी गई तो यह आज हमारा खून को है। भाई इस देश के अंदर अकबर बाबर शाहजा हिमालय और इनके नाम है नामोल रिशा नहीं जिम्मेदारी है मुकदमा दो जेल में डालो हर तरीके से तैयार है लेकिन जान लगना बिल्कुल बर्दाश्त नहीं करेंगे और इस बार पोस्टरी छुपाए अगली बार अगर हमें ये नाम नहीं चेंज हुआ मोडा ले जाएंगे ले जाएंगे और युवा है स्कूल में हो चाहे वो कॉलेज में हो चाहे वो मार्केट में हो चाहे गलियों में हो चाहे मोहल्ले में हो मैं आपसे कहना चाहता हूँ ये आपकी की आप जिम्मेदारी है इनके पल्लो पलतो दलाल जितने भी कुत्ते हैं दल्ले उन सब से हिसाब से तुम्हारी बहन बेटियों के वो बलात्कार कर रहे पतन कर रहे और इस देश का पतन कर रहे कब तक जागोगे नहीं भाई आप जय श्री राम जय गो माता की भारत माता की जय दी गई उसके बाद भी अगर इन इन गिद्दारों का नाम या इस भारत के अंदर इन रोड के नाम लिखवा रखवा है ना इस तरह श्रम की बात कोई और नहीं हो सकती भाई ये ये छत्रपति शिवाजी महाराज के वंशज है

அந்த வன்முறை காட்டுவதை மட்டுமில்லாமல் அதன் மீது என்ன செய்யக்கூடாது அந்த ஒரு விஷயம் செய்கிறாங்க அதை நான் சொல்லக்கூடாது சரிங்களா இது மட்டும் இல்லை இதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கிறாங்கன்னா வீர சிவாஜி அவர்களோட போட்டோவை போட்டு ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு ஒரு வார்த்தைக்குன்னு சொல்கிறாங்க இதை விட கொடுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த அந்த வீர சிவாஜி படத்துக்கு வந்து பாடாபிஷேகம் பண்றாங்க இது வந்து என்னென்ன விஷயங்கள் தெரியல இதை வந்து ஒரு மதவாத விஷயங்கள் தெரியப்படுது சின்ன இந்த ஒரு விஷயம் இது மட்டும் இல்லை நம்ம அதை பார்க்கப்படுது சின்ன அந்த ஒரு வீடியோவில் பார்க்கப்படுது இது மட்டும் இல்லை இன்னைக்கு சமுதாயத்தில் வந்து நிறைய விஷயங்கள் நிறைய பேருக்கு வந்து உணவு இல்லை குடிக்க தண்ணி இல்லை சில இடங்களில் தண்ணி இல்லாமல் இருக்காங்க அந்த கால இந்த காலகட்டத்தில் வந்து தேவையே இல்லாமல் பாலாபிஷேகம் பண்ணுறது ஸோ உணவை வந்து வீணடிக்கிறது சோ ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஸோ நினைக்கும் போது வருத்தம் அடைக்கிறது இந்த விஷயம் இப்ப வந்து என்ன பார்த்தீங்கன்னா அவங்க அந்த விஷயத்த பண்ணிட்டு இருக்கும் போது கோஷம் பண்ணிட்டு இருக்கும் போது ஜெயஸ்ரீ அப்படின்னு விஷயத்தை பண்றாங்க மதவாத விஷயம் வந்து இதுல குடிக்கிறது சீக்கிரா ரெண்டாவது விஷயம் பாத்தீங்கன்னா அதாவது த்ரூராத்தியா நம்ம இந்த விஷயத்த வந்து பகிர்ந்தது வந்து ராத்தி சென்றா அதாவது இந்த எக்ஸ் அப்படின்னு சொல்ல சொல்லப்பட்ட தளத்துல வந்து எடுக்கப்பட்ட இந்த வீடியோ இது மட்டும் உண்மையில இந்த த்ரு ராத்தி அப்படின்னு சொல்லப்படுற யாருன்னு பாத்தீங்கன்னா இவர் வந்து அரசியல் கிடைக்கப்படும் அனைத்து தகவலையும் வெட்ட வெளிச்சமா அவங்க வந்து பதவி செய்கிறார் சிங்கா இந்த ஒரு விஷயத்த வந்து உண்மையிலேயே வந்து அவரை நம்ம வந்து பாராட்ட ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து அவர்கள் வந்து ரூலிங் பார்ட்டி தான் இருக்கிறாங்க சரிங்களா அவருக்கு பல பிரச்சனைகள் வரும் அவர் தெரிஞ்சும் மக்களுக்கு பல விஷயங்கள் தெரியணும் உண்மைகள் உடைக்கப்படணும் அப்படின்னு போடுறாங்கல்லாம் சோ உண்மையிலே வந்து நம்ம சேனல் சார்பாக வந்து துருவராத்திரி அவர்கள் வந்து பாராட்டு சரிங்களா இரண்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா அப்படின்னா கும்ப வந்து நடந்த நடந்த ஒரு ஒரு அவல சம்பவம் அதாவது இப்போ நடந்த இப்போ கும்பமேள நிகழ்ச்சி இருக்குல்ல இந்த நிகழ்ச்சியில வந்து ஒரு ஒரு விஷயம் நடக்குது அதை வந்து நம்ம வீடியோல போட முடியாது போட்டால் வந்து காப்பீட் ஸ்ட்ரைக் அடிச்சிருவாங்க அது என்ன நான் சொல்றேன் அதாவது ஒரு ஒரு பெண் வந்து அந்த தண்ணி குளிச்சுட்டு இருக்காங்க அப்போ அவங்க மேல உள்ள புடவை தூக்கி போடுறாங்க அந்த புடவையை பிடிக்கிறதுக்கு அந்த வேஸ்டா போட புடவையை பிடிக்கிறதுக்காக இரண்டு பேர் வந்து போட்டி போடுறாங்க ஸோ இதன் மூலமா என்ன தெரிய வருது அப்படின்னா உத்தரப்பிரதேசம் குஜராத்தாக இருக்கட்டும் பீகார் இருக்கட்டும் இதில் ஏற்பட்ட நிதியை அதாவது இந்த நிதி அப்படின்னு போடுற விஷயத்த வந்து குறைவா இருக்குது நிதி பச்சாக்குறையை வந்து இது வந்து காட்டுது வறுமையை வந்து காட்டுகிறது அப்படின்னும் இது வந்து இதன் மூலம் வந்து உறுதியளிக்கிறது சரிங்களா அப்படியே அந்த வீட்டில தெரியுது சரிங்களா பதினிருக்காங்க மூணாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா அதாவது கடை அதாவது இப்போ வந்து ஜர்தல் அமைப்பாகட்டும் ஆர்எஸ்எஸ்ஆக்க அடுத்த இரண்டு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ண போறாங்கன்னு ஒரு ஆலோசனை நடக்கிறது அது எங்க பாத்தீங்கன்னா இப்ப நடந்து முடிந்த கும்பமேளா நிகழ்ச்சி இருக்குங்களா இந்த நிகழ்ச்சியில வந்து பண்றாங்க இவங்க என்ன பண்றாங்க அப்படி பாத்தீங்கன்னா அதாவது இவங்க மட்டும் கிடையாது சாமியார்கள் சரிங்களா சாமியார்களாகட்டும் ஆர்எஸ்எஸ் தலைவர்களாகட்டும் குறிப்பா வந்து மோகன் பாகவதா இருக்கட்டும் அமித்ஷாவா இருக்கட்டும் நிதின் கட்கரி முக்கியமான தலைவர்கள் வந்து ஆலோசனை பண்ணியிருக்காங்க என்னென்ன விஷயங்கள் தெரியல பட் இது வந்து கண்டிப்பா வந்து அடுத்த இருபத்தஞ்சு வருஷத்துக்கு இவங்க வந்து லீட் பண்ணதுக்கு போ தலைமையேற்க போற ஒரு முக்கியமான சம்பவமாக கூட இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது சினிங்களா மூணு நான்காவது விஷயம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா கடைசியா சொல்றேன் அந்த விஷயத்தை நீங்க பாக்குறதுனால நீங்க வந்து இந்த வீடியோஸ் பார்த்துட்டு போறாங்க எனக்கு நீ பேசுறது புரியல சொல்லு கட்டுற தமிழ் என்னத்துக்கு வண்டியில் நீ சொல்றது புரியல ஒன்னு இங்கிலீஷ்ல பேசு டெல் இங்கிலீஷ் ஆர் தமிழ் எனக்கு ஹிந்தி தெரியாது இங்கிலீஷ் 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 பிளீஸ் டெல் இங்கிலீஷ் ஐ டோன்ட் நோ இந்தி பிளீஸ் இங்கிலீஷ் ஆர் தமிழ் பிளீஸ் டெல் பிளீஸ் ஸ்பீக் இங்கிலீஷ் வாட் ஐ டு திருச்சி ஏர்போர்ட்னா என்ன நீங்க வந்து அராஜகம் பண்றீங்களா இங்க உட்டா பாத்துக்கிட்டே இருக்கிறாங்க நீங்க என்ன நீ படிய லாக் பண்ணிட்டு வந்து இங்க இருக்கிற மூணு மணி நேரமா இல்ல இல்ல மூணு மணி நேரமா இல்ல இல்ல மூணு மணி நேரமா வண்டியை உள்ள போட்டு அதுக்கு காசையும் கட்டிட்டேன் நாங்க அழைச்சிட்டு வர வேண்டிய என்னோட ரிலேட்டிவ் போய் நான் உள்ள போய் உள்ள போய் அழைச்சிட்டு வர்றதுக்காக வண்டியை வண்டியை வந்து நாங்க வெளியில கொண்டு போயிட்டு ரெண்டு நிமிஷம் உள்ள நிப்பாட்டினத்துக்கு லாக் பண்ணிட்டு ஓடுற சரி நீங்க இந்த வீடியோவை பாத்துருப்பீர்கள் சரிங்களா இந்த வீடியோல வந்து எங்க நடந்திருக்கு பாத்தீங்கன்னா திருச்சி சரிங்களா திருச்சி விமான நிலையத்துல வந்து அரங்கேறிய சம்பவம் தான் இந்த விஷயம் இதுல வந்து ஒருத்தர் வந்து இது ஒரு விஷயம் வந்து நடத்தி பாத்தீங்கன்னா அதாவது அதாவது இப்போ வந்து டிக்கெட்டை வந்து நீங்க புக் பண்ணிட்டு ஏன் இப்படி பண்ணிருக்கீங்க அப்படின்னும் அவங்க வந்து ஹிந்தில பேசுறாங்க ஹிந்தில பேசுங்க அப்படின்னு ஹிந்தி திணிப்பை வந்து உட்படுத்துகிறார் அந்த நபர் சரிங்களா இதுக்கு வந்து ஆப்போசிட்ல பேசுற இந்த தமிழ் மக்கள் வந்து ஹிந்தி தெரியாது ஸோ இதுக்கு வந்து நீங்க என்ன சொல்றீங்க அவரு நியாயத்தை கேட்குறாங்க அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கு அந்த நபர் வந்து எனக்கு ஹிந்தி எனக்கு தமிழ் தெரியாது நீங்க வந்து ஹிந்தியில பேசுங்க அப்படின்னு மொழிவாதத்தை திணிக்கிறார் சரிங்களா இந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு வீடியோ மூலமாக இருக்குது சோ இந்த ஒரு விஷயம் தான் இன்னைக்கு நாட்டோர் நிலையா இருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்குது ஸோ இந்த வீடியோ பார்த்து நீங்கள் மொதலும் கமெண்ட்ல வீடியோ பற்றி லைக் பண்ணுங்க மீண்டும் மற்றவர்கள் தான் நன்றி വണക്കം ജയ്ഹിന്ദ്